தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பெரியாருக்கு எதிராக தமிழ் தேசியவாதிகள், தலித் இயக்கத்தை சேர்ந்தவர்கள், இப்படி எல்லா தரப்பிலிருந்தும் அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள், தாக்குதல் நடத்தப்படுது ஐயா. பெரியாரை நேரடியாக பார்த்தவர், அந்த காலத்துல இருந்து நேரடியாக பார்த்துருக்கீங்க. நீங்கள் அவர் மீதான விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க? பெரியாரை நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
பெரியாரை பற்றி தலைவர்கள் விமர்சிக்கிறார்கள். பெரியாரை பற்றி மக்களை திசை திருப்ப ஒரு சில பெரும் புள்ளிகள் தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் பெரியாருடைய சேவையால், பெரியாருடைய அரிய அர்ப்பணிப்பால் பயன்பெற்ற ஒருவர் கூட பெரியாரை பற்றி பேசு அதாவது தவறாக பேசுவது கிடையாது. இன்றைக்கு கல்லூரி வாசல்களை கல்லூரி வாசலில் கால் வைத்த ஒடுக்கப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிகவும் பிற்படுத்துபவர்கள் ஒருவர் கூட பெரியாரை பற்றி விமர்சிப்பது கிடையாது. இன்றைக்கு அரசு அலுவலகங்களில், தனியார் நிறுவனங்களில் கூட இன்றைக்கு பணி நியமனம் பெற்று நல்ல பொருளாதார வசதியை பெற்றவர்கள் தந்தை பெரியாரின் அரிய உழைப்பால். நான் ஏற்கனவே சொன்னபடி சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்த திரு நேத்து சுந்தரவடிவேலு அவர்கள் பெரியாரின் அருமை தொண்டன். அவர் சொன்னபடியே இடஒதுக்கீடு பல்கலைக்கழகங்களில் பிசி துணைவேந்தருக்காக சில இடங்களை ஒதுக்கி அந்த எல்லா இடத்தையும் தலித் மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களும் கொடுத்து முன்னேற்றியது தான் உண்மை. periyar வாழ்ந்த சமகாலத்தில் நான் இருந்தேன். பெரியாரை நேரிலே சந்தித்திருக்கிறேன். அவர் பேச்சினை கேட்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் செல்லுகின்ற இடமெல்லாம் பெண்கள், இன்னைக்கு சொல்லப்போனால் பெண்களுக்கு இடஒதுக்கீடு முப்பத்தி மூணு விழுக்காடுக்காக போராடி கொண்டிருக்கின்ற நேரத்தில் தமிழக அரசு முப்பது விழுக்காட்டை இடஒதுக்கீடை கொடுத்து விட்டு இன்றைக்கு நிலைமை என்னவென்றால் நூறு இடத்தில் அறுபதிலிருந்து எழுபது பெண்கள் தான் இன்று பணி நியமனம் செய்யப்படுகிறார்கள். நூறு இடத்தில் நியமனம் செய்யப்படுகிற ஆண்கள் முப்பது விழுக்காட்டுக்கு வந்து விட்டார்கள். ஒரு காலத்தில் ஆண்களுக்கும் சம இடஒதுக்கீடு, அதாவது ஐம்பது விழுக்காடு கேட்க வேண்டிய தமிழகத்துக்கு வந்துவிடுமோ என அஞ்சுகிறேன். காரணம், பெண் ஏன் அடிமையானாள் என்ற கேள்வியை கேட்டவர் தான் periyar. அவர் கேள்வி மட்டும் கேட்காமல் எல்லா பெண்களையும் பெண் நீங்கள் ஏன் அடிமையானீர்கள் என்று பெண்கள் மத்தியிலேயே, இன்னும் சொல்லப்போனால் வேலூர் மாவட்டத்தில் கல்வித்துறையில் நீங்கள் ஆய்வு செய்தால், பள்ளிக்கூடங்களை ஆய்வு செய்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் பெண்கள் கல்வி கற்கக்கூடிய நிலைமை வேலூரில் கிடையாது. வேலூரில் அன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் பெண்கள் பள்ளிக்கு பள்ளிக்கு சென்று படிக்கக்கூடிய வகுப்பு லெவல் என்னென்னா ரெண்டு கிளாஸ் தான். ரெண்டே ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் தான் பெண்கள் படிக்க முடியும். அந்த ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் பள்ளிக்கூடங்கள் கூட பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் ஒடுக்க மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் கிடையாது. வேலூர் வரலாறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் இரண்டாம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய ஒரே பெண்கள் பள்ளி வேலூர் அரசமரத்தெரு தெருவிலே தான் ஒரு பள்ளிக்கூடம் இருந்தது. அந்த பள்ளிக்கூடத்தின் பெயர் high caste girls school. High caste girls school இது வரலாறு இருக்குது. ரெண்டாம் கிளாஸ் வரலும் தான் படிக்க முடியும். அந்த ரெண்டாம் கிளாஸ் வரையும் என்ன படிப்புனா எம்ப்ராய்டரி, தையல், மணிக்கோத்து செய்தல், ஓவியம் வரைதல், இதுதான். இதோடு அவங்க வரக்கூடாது. வயது வந்த பெண்கள் வீட்டை விட்டு வெளியே வரக்கூடாது. எல்லா கதவு ஜன்னலும் அடைக்கப்பட வேண்டும். பெண்களுக்கு நடமாடவே உரிமை இல்லை. அந்த தமிழகத்தில் இன்று அரசு நிறுவனங்களில் ஆயிரம் டீச்சரை ரெக்ரூட் பண்ணுறாங்கன்னா அறுநூறு பேர் பெண்கள். ஆயிரம் கல்லூரி பேராசிரியர் ரெக்ரூட் பண்ணால் அறுநூறு பேர் பெண்கள். இன்றைக்கு அண்மையில் நடந்த டிஸ்ட்ரிக்ட் முன்சீஃப், டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்ஸ் அவருடைய பணி நியமனத்தில் அறுபது விழுக்காடு பெண்கள். இன்றைக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் நீதித்துறையில் ஐம்பது விழுக்காட்டுக்கு மேல் கீழமை நீதிமன்றங்களில் இன்றைக்கு நீதித்துறை நடுவர்களாகவும் உரிமையியல் நீதிமன்ற நீதிபதிகளாகவும் இருக்கிறார்கள். இதெல்லாம் தந்தை பெரியாரின் கொடை. இந்த சமூகத்துக்கு தந்தை periyar எடுத்த கொடை. அவருடைய கடவுள் மறுப்பு ஏற்றுக்கொள்பவர் ஒரு சிலர் இருப்பார்கள், ஒரு சிலர் கடவுள் மறுப்புக்குழு ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் அதை தவிர்த்து பெரியாரின் சமூக சிந்தனையை, பெண் கல்வியை, சமூக மாற்றத்தை முழுக்க முழுக்க ஏற்றுக்கொண்டவர்கள்தான் இந்த தமிழகத்திலே குடிமக்களாக இருக்கிறார்கள். குடிகளின் தலைவர்கள் பெரியாரை பற்றி தவறாக பேசலாம், குடிகள் பற்றி பேசுபவர்கள் பெரியாரை பற்றி பேசலாம். அதை பற்றி மக்கள் கவலைப்படவில்லை. ஊடகங்கள் அதை பெரிதுபடுத்தி போடுகின்றன ஒழிய நடைமுறை வாழ்க்கையில் இன்றைக்கு கூட மாணவர்கள் கல்லூரிக்கு விண்ணப்பிக்க வேண்டுமென்றால் அல்லது பள்ளிக்கு விண்ணப்பிக்க வேண்டுமென்றால் தங்களுக்கு இடஒதுக்கீடின் கீழ் பணி உறுதிப்படுத்தப்படுமா, இடம் உறுதியாக்கப்படுமா என்பதையே தான் கேள்வியாக கேட்கிறார்கள். அவ்வாறு இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டவர்கள் ஆயிரக்கணக்கில் நீதிமன்றங்களை அணுகி நிவாரணமும் பெறுகிறார்கள். இதற்கெல்லாம் புள்ளி வைத்தவர் தந்தை periyar.
தந்தை பெரியாரை பற்றி பேசக்கூடிய ஒரு சில தலைவர்கள் இன்றுமே ரொம்ப சாதாரணமாக உலகி கொண்டு இருக்கிறார்கள். பெரியாரை பற்றி இழிவாக பேசுகிறார்கள். இழிவாக பேசுகிறவரின் இழிக்குணத்தை மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து. சமூக மாற்றத்தில் திராவிட கட்சிகள் என்றைக்குமே முன்னிலையில் நின்றிருக்கின்றன, முதலாவதாக இருக்கின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக இருந்த பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் காட்பாடி விருதும்பட்டை சார்ந்த சோழன் என்கின்ற குடியரசுக் கட்சியைச் சார்ந்த தலைவர் அவர்கள் வி பி சோழன் அவர்கள் கிராமப்புறங்களில் மணையம் மணையக்காரர் கணக்கு பிள்ளை என்ற வருவாய்த்துறை பதவி இருக்கிறது. இந்த பதவி அனைத்துமே பரம்பரையாக வருகிறது. ஒரு ஊரில் ரெட்டியார் மணையக்காரராக இருந்தார், ரெட்டியார் மகனே மணையக்காரராக வருவார். செட்டியார் மணையக்காரராக இருந்தார், செட்டியார் மகனே மணையக்காரராக வருவார். அதே போல் கணக்கு பிள்ளை மகன் அடுத்த கணக்கு பிள்ளையாக வருவார். சாதி அடிப்படையிலேயே இந்த நியமனங்கள் நடைபெறுகின்றன. அந்தந்த கிராமங்களில் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஏ முப்பத்தி ஏழாயிரம் ஊர்கள் என்று இருந்தால் முப்பத்தி ஏழாயிரம் சேரிகள் இருக்கின்றன. ஒவ்வொரு ஊரின் வால்பகுதியும் சேரிப்பகுதி. இந்த சேரிப்பகுதியிலே இருக்கக்கூடிய மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்காக, கல்விக்காக சான்று பெற வேண்டும் என்றால் சாதி சான்று, வருமான சான்று, குடியிருப்பு சான்று, சொத்துரிமை சான்று, சொத்து மதிப்பீடு சான்று இவைகளெல்லாம் வாங்க வேண்டும் என்றால் சேரியிலே இருக்கக்கூடிய இந்த மக்கள் ஊரிலே இருக்கக்கூடிய மணையக்காரரிடம், கணக்கு பிள்ளையிடம் பல முறை நடந்து கைகட்டி நின்று வாய் பேசாமல் இருந்து சான்று வாங்கக்கூடிய அவல நிலை சுதந்திர இந்தியாவில் இருக்கிறது. சென்னை மா சென்னை நகரத்தில் மட்டும், சென்னை சிட்டி அதிலே மட்டும் மணையக்காரர் பதவி கிடையாது. அங்கே விஏஓ, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் என்ற அரசு பணிநிலை இருப்பதால், அதே போல் கிராமப்புறங்களிலும் தமிழகத்தில் அனைத்து கிராமங்களிலும் உள்ள மணையம் கணக்கு பிள்ளை ப வேலை அந்த பணி ப பதவியை நீக்கிவிட்டு சென்னை மாநகரில் உள்ளது போல கிராம நிர்வாக அலுவலரை நியமனம் செய்ய வேண்டும் என்ற ஒரு உயரிய ஒப்பற்ற கோரிக்கையை தோழர் வி பி சோழன் அவர்கள் அன்றைக்கு இருந்த முதல்வர் எம்ஜி ராமச்சந்திரன் அளித்தார். அளித்துவிட்டு எங்களை போன்றவர்களெல்லாம் வந்து நாங்கள் முதல்வரை சந்தித்தோம், அவர் ஏற்பாடு செய்வேன் என்று சொன்னார்கள். இந்த கிராம நிர்வாக அலுவலர் பதவி வரும், மனைக்காரர் பதவி போய்விடும் என்று சொன்னார்கள். அவர் சொல்லி முடித்த அடுத்த நாளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் ஒரு அறிவிப்பை செய்தார்கள். ஒரு சட்டத்தை இயற்றினார், அவசர சட்டம். கிராம நிர்வாக அலுவலர், கிராம மனைக்காரர் கர்ணர் பதவி நீக்கப்பட்டு விட்டது. உடனடியாக மனைக்காரர் கணக்கு பிள்ளை அவர்கள் அவரவர்கள் சார்ந்த வட்டாட்சியரிடம் தங்கள் பொறுப்புகளை ஒப்படைத்து விட வேண்டும் என்று சொல்லி உத்தரவு போட்டு பெரும்பாலான மனைக்காரர்கள் கணக்கு பிள்ளைகள் அவர்கள் தங்களுடைய கணக்குகளையும் புத்தகங்களையும் ஒப்படைத்து விட்டார்கள். சிறு சிறு பிரச்சனைக்கு பிறகு அந்த பதவி ஒழிக்கப்பட்டது. உடனடியாக கிராமத்தின் நிர்வாகத்தை கையில் எடுக்க டிஎன்பிஎஸ்சி மூலம் மூவாயிரம் விஏஓக்களுக்கு பணி நியமனத்திற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு மூவாயிரம் விஏஓக்கள் பணி நியமனம் செய்யப்பட்டார்கள். இதில் குறிப்பிடத்தக்க செய்தி என்னவென்றால், இதிலே பதினெட்டு விழுக்காடு ஆதி திராவிடர்கள், ஒரு விழுக்காடு பழங்குடியினர் என்ற உன்னதமான ஒரு பணி நியமன வாய்ப்பு தலித் மக்களுக்கு கிடைத்தது, பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் கிடைத்தது, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கிடைத்தது. சமூக மாற்றத்தில், சமூக அமைப்பு மாற்றத்தில் எம்ஜிஆர் அவர்கள் மிகச்சிறந்த புரட்சிகரமான இந்த செய்தியை, இந்த சட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் அதற்கு பின் வந்த எந்த திராவிட தலைவர்களும், குறிப்பாக அதிமுக தலைவர்களும் இந்த ஒரு ஒரு வார்த்தை, ஒரு சொல் மாற்றத்தை, ஒரே நாள் மாற்றத்தை, சமூக மாற்றத்தை கொண்டு வந்து எம்ஜிஆர் என்று யாருமே சொல்வதில்லை. ஆனால் எங்களைப் போன்ற விவரம் அறிந்தவர்கள், செய்தி அறிந்தவர்கள் இதை எல்லோரும் அறியும்படி செய்ய வேண்டும், எல்லோருக்கும் சொல்ல வேண்டும். அதிமுக எம்ஜி ராமச்சந்திரன் கொண்டு வந்த அரிய திட்டங்களுள், செய்த அரிய செயல்களுள் இதுவும் ஒன்று என்பதை நான் பதிவு செய்ய விளைகிறேன். இந்த செயல்பாடுகள் அனைத்தும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான கல்வி பெற்ற பட்டதாரிகளும், கல்வி பெற்ற பள்ளிக்கல்வி பெற்ற எல்லா வயதினரும் அரசு பணி நியமனம் பெற்ற நூற்றுக்கு தொண்ணூறு விழுக்காடு மக்களும் தந்தை periyar அவர்களின் முழுமையான அளவிட முடியாத அல்லது மதிப்பிட முடியாத அன்றாட சேவையாலே இன்றைக்கு தலை நிமிர்ந்து நடக்கின்றனர். அவர்களுக்கு அரசு பணி கிடைத்து விட்டது, தனியார் துறையில் பணி கிடைத்து விட்டது. எனினும் அவர்களில் பெரும்பாலானோர் பெரியாருடைய சிந்தனையை பற்றி, பெரியாருடைய அரிய செயல்பாட்டினை பற்றி தங்கள் பிள்ளைகளுக்கு, தங்களை சார்ந்த உறவினர்களுக்கு, தங்களோடு பணிபுரிகிறவர்களுக்கு சொல்லுவதும் கிடையாது, அதை சொல்ல வேண்டுமென்ற அக்கறையும் கிடையாது. இதனால்தான் periyar உழைப்பால், பெரியாருடைய பரப்புரையால், பெரியாருடைய தியாகத்தால் பயன்பெற்றதை பலர் மறந்துள்ளதால் தான் போலித்தலைவர்கள் பெரியாரை பற்றி விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறார்கள். Periyar is irrelevant today என்று சொல்லுகிறார்கள். Periyar is relevant even today and Periyar will be relevant even tomorrow. சாதி இருக்கின்ற வரை, சாதிய ஒதுக் ஒடுக்குமுறை இருக்கின்ற வரை, சாதிய பாகுபாடு இருக்கின்ற வரை periyar என்றைக்கும் இருப்பார். பெரியாருடைய போதனைகள், பெரியாருடைய அறிவுரைகள், பெரியாருடைய படைப்புகள் என்றைக்கும் பொக்கிஷமாக வருங்கால சந்ததியினருக்கு இருக்கும் என்பதுதான் என்னுடைய அறிவார்ந்த கருத்து.